காவியா தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
ராமதேவர் சித்தர் மூச்சின் மர்மத்தை திறந்த பிராணயோகச் சித்தர். மூச்சின் ரகசியம், உயிரின் சக்தி, மன அமைதி, இந்த மூன்றையும் ஒன்றாக இணைத்த அதிசய யோகி. பதினெட்டு சித்தர்களில் பிராணயோக முதன்மை சித்தர் ராமதேவர். சக்தி நிலையம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அருணாச்சலமலையின் குகைகளில் ராமதேவர் சித்தர் நீண்ட தபத்தில் அமர்ந்து மூச்சின் ஓட்டம் உயிரை எப்படி மாற்றுகிறது என்பதை ஆழமாக உணர்ந்து உலகிற்கு வெளிப்படுத்தினார். அருணாச்சலத்தின் தெய்வீக அதிர்வில் ராமதேவர் தனது பிராணயோக ரகசியங்களை பெற் சித்தரின் சிறப்பு. ராமதேவர் சித்தர் மனிதரின் உயிரை நேரடியாக மாற்றக்கூடிய பிராணாயோகத்தின் நிபுணர். அவர் கண்ட உண்மை: மூச்சு உயர்ந்தால் உயிர் உயர்கிறது, மூச்சு தாழ்ந்தால் மனம் தாழ்கிறது. உயிரின் வேகம், மூச்சின் சீர்பாடு, உடலின் நிலை இவை மூன்றும் தனித்தனியானவை அல்ல, ஒரே ஓட்டம் என்று ராமதேவர் கூறினார். உபதேசம். அவர் சொன்ன உபதேசம்: உயிரை இயக்குவது மூச்சு அல்ல, மூச்சை இயக்குவது மனம். இந்த ஒரு வரி யோக வாழ்க்கையின் ஆழமான ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. அனுபவ பலன். ராமதேவர் சித்தரை தியானத்தில் நிலைத்தாலே மூச்சு நீளமாகும், இதயத் துடிப்பு சமநிலையாகும், உடலில் குளிர்ந்த அமைதி பரவுகிறது. இதுவே அவர் சொன்ன பிராணசக்தி விழிப்பு. காற்றே ஆற்றலாக உணரப்படும் அந்த நொடியில் உடல் மனம் இரண்டும் ஒன்றாக இணையும். நமக்கான அருள். ராமதேவர் அருளால் மூச்சு ஒழுங்காகும், மனம் அமைதி பெறும், தூக்கம் மேம்படும், நரம்பு இதயம் சீராகும், யோகம் தியானம் எளிதாக நடைபெறும். நன்மைகள். ராமதேவரை வணங்கினால் மனப்பதட்டம் குறையும், உடல் ஓட்டம் சீராகும், நோய் எதிர்ப்பு சக்தி உயரும், வாழ்க்கை சக்தி பிராணா அதிகரிக்கும், தியானத்தில் ஆழம் பெற முடியும். சிறப்பு குறிப்புகள். பிராணயோகம் முதன்முதலில் விரிவாக கூறிய சித்தர். இதயம் மனம் மூச்சு இணைப்பை அறிவியல் போல விளக்கியவர். பிராணன் ஓடும் வழி is equal to oil ஓடும் வழி என்ற உபதேசம். ராமதேவர் யோக முறைகள் இன்றும் பலர் நடைமுறையில் பின்பற்றப்படுகின்றன. ராமதேவர் சித்தரின் பிராணசக்தி உங்கள் மூச்சிலும் மனதிலும் உயிரிலும் ஒளியாக பெருகட்டும். அமைதி, ஆரோக்கியம், ஆழ்ந்த தியானம் அனைத்தும் உண்டாகட்டும். ஓம்.